வரும் அஞ்சு ஆறு வருஷமா ஒரு ஆளுங்க முப்பத்தஞ்சு லட்சம் இடத்த விற்று கொடுத்த பணம் மனைவி பேர்ல இருந்த இடம் அதை விற்று ஒரு இடத்துக்கு அக்ரிமெண்ட் விற்கிற ஒப்பந்தம் போடுறாரு ஆறு மாசத்துல அது பட்டா இல்லாத எஸ் பிடிக்கல திருப்பி கேட்டேன் எல்லாவுக்கு போதும் இதை அப்படியே வச்சுருப்பேன்னார் அப்போ இருந்து திருப்பி கேட்குறேன் இந்த பாருங்க இங்கே வடபழனி ஆர் எயிட்டில் கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அஞ்சு வருஷமாக அஞ்சு வருஷமாக அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு எஃப்ஐஆர் போடலை ஒரு சிஎஸ்ஆர் காப்பி கூட கொடுக்கல நான் கோர்ட்டில் போட்டு நான் பணத்தை வாங்கிக்கிறேன்னதுக்கு ஹெல்ப்பே பண்ணலை இந்த பையன் அப்போ தான் அப்பா கஷ்டப்படுற மாதிரி ரெண்டு பொண்ணுங்களுக்கு கல்யாணம் இருக்குது அவனுக்கும் கல்யாணம் இருக்குது பணம் இல்லைங்கிறார் போட்டு நான் போய் கேட்குறேன் பான்ட்டு போகிறான் தெருவில் தான் நிற்கிறான் அவர் முன்ன பின்ன பார்த்ததில்லை இந்த வாரம் தம்பி இந்த வாரம் தம்பின்ட்டு நூறுக்கு ஃபோன் போட்டு போலீஸ் வர வச்சாச்சு உடனே எஃப்ஐஆர் போட்டது பரவாயில்ல எல்லாம் நியூஸுக்கு கொடுத்துட்றாங்க இந்த தினம் பழம்னு ஒரு பத்திரிக்கை இருக்குது அவன் அரஸ்டே பண்ணிட்டேன்னு போடுறீங்க இதெல்லாம் நியாயமாயியா தின மலம்னு அந்த ஒரு பத்திரிக்கை ஏன் இப்படி எப்படி வன்மம் கேட்குறாங்களோ எப்போவெல்லாம் அந்த மன்சூர் அல்லிகான் முன்னேற பண்றானோ முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷமா இதுதான் நடக்குது ஒரு வீடியோ ஆல்பம் ஒன்று இருக்கேன் ஒரு நல்ல நோக்கத்துக்காக அது என்னடா எப்போவெல்லாம் முன்னேறணும் அப்போல்லாம் இந்த மாதிரி ஒன்று அசிங்கப்படுத்துகிறாங்க நல்லா எல்லாம் இருக்காங்க ஒரு ஐயா இன்ஸ்பெக்டர் பேர் விஜயகாந்த்ன்னாங்க அவரே முதல்ல உள்ளே வந்தவன்னு சொல்கிறாரு நான் விஜயகாந்த் என் பேரு நீ மன்சூர்வலி காந்த் எனக்கு நீ கட்டுப்படணும் நான் பேச்சு கேட்கணுங்கிறாரு இப்போ நீங்கள் தான் இங்கே கேட்கணும் அவன் ஃபேமிலி என்னன்னா அந்த சப் சப்இன்ஸ்பெக்டருன்னு நினைக்கிற படித்தேன் அதில் அவர் பேர் என்னடானா பிறப்பாகிறேன் சப் இன்ஸ்பெக்டர் பிறப்பாக அவங்களாக வாழ்கிறாங்க ஈகோவில் ஒரு மன்சூர் நான் வந்து ஏதோ இந்த விஜய் சூர்யா அஜித்து அவ்வளோ சம்பளம் வாங்குற ஒரு வில்லன் நினச்சிட்டு இருக்காங்க வெளி மாநிலத்திலேருந்து கொண்டாடுறாங்க அவங்களுக்கு அவங்கள வில்லனை போட்டு எடுக்கிறாங்க சன் டிவியும் இவ்வளோ என்ன போட்டிருக்கு வில்லன் நடிகர் மன்சூர் அலிகான் ஏன்னா நானா இல்லை அப்ப நீ யாரு இல்லை நீ எடுக்க ரெட் ஜேண்ட் படத்துலயாவது என்ன வில்லனா போடுறீங்களா இல்லை இந்த தலைவா தலைவியில் நான் வில்லனா இல்லை கூலியில் நான் வில்லனா என்ன வில்லனாவே வச்சிருக்கீங்களே இப்போ முன்னேற விடாம தொண்ணூற்றி எட்டில் அப்போ ஆரம்பிச்சது நான் கவர்னர் மாளிகைக்கு எதிரில் இன்னும் அந்த பிரச்சனை அப்படியே தான் இருக்குது ஐ மீன் ஒலிம்பிக்ல அப்போ தகரம் கூட வாங்கலை அப்போ நான் ரொம்பவும் ஆக்டிவா இருந்த நேரம் எல்லா போராட்டத்துக்கும் கலந்துக்குவேன் முப்பத்தஞ்சு ரசிகர்களோடு போய் முக்கு முற்றுகையிட போனேன் கவர்னர் மாளிகை போராட்டம் கிரிக்கெட் போனேன் கைது பண்ணாங்க உள்ளே வச்சுருந்தாங்க சாயந்தரம் பேப்பரில் அதாவது விளையாட்டு திடல் இல்லை இதெல்லாம் இல்லை இதை ஏற்படுத்துங்க ஆறாயிரம் மாண்டுகள் எதுக்கு அறுநூற்றம்பது ஏக்கர் நிலம் எதுக்கு அப்போ இந்த போன பாடு இப்படி கியா கியா அங்கிட்டு போ காலையில் நியூஸில் வந்து அந்த பொண்ணு ரிலேஷன்ஷிப் பேருனாங்க தவிர்க்க முடியல நான் ஒன்றும் உத்தமன்னு சொல்லிக்கல அவங்கள கூப்பிட்டு வந்து ரேப் கேஸ் கொடுக்க வச்சு பதினோரு வருஷம் அலைஞ்சேன் கடைசியில் அவங்களுக்கு ரெண்டு ஹஸ்பண்ட் இருக்குது கான்பூரில் இந்தாப்பா கட்டுன்னு ஒரு பொண்ணை அனுப்பிச்சி வச்சான் அனுப்பிச்சி வச்சான் அதுக்கப்புறம் ஐம்பது லட்ச ரூபா நஷ்ட இந்த பொண்ணு எனக்கு தரணும்னு தீர்ப்பாச்சு எதுவுமே வரல ஒரு மசனா எனக்கு வரல சொல்றேன் கெடுக்கிறதுக்கு என் பேரு மனுஷன் ஒரு என் இமேஜை வச்சு அவங்க அப்பவே அரெஸ்ட் பண்ணி அவங்க இன்னொன்னு லேண்ட் கிராபிங்னு ஒன்று எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு எக்மர்ல ஜாங்கிட்டுன்னு ஒரு ஐஜிஆர் டிஐஜிஆர் இருந்தார் இந்த பணம் நான் பைனான்ஸ் கொடுத்து இடம் வாங்கினேன் இயற்கைய சம்பளத்தை வச்சு அப்ப இடம் வாங்கி போட்டேன் அதை வித்ததுல வந்த பணத்தை வச்சு பைனான்ஸ் கொடுத்ததுல நிறைய பேர் எனக்கு தரல அந்த லிஸ்ட் எடுத்துட்டு பார்க்க போனேன் என்னையே உத்து ஊத்து பார்த்துட்டு போனாங்க வந்தாங்க அடுத்த நாள் காலையில் கோலியம்ங்கிற மாதிரி என்னை நுகம்பாக்க ஆஃபீஸில் அமுத்தி கொண்டு போயிட்டாங்க லேண்ட் கிரேவிங் என்னென்ன சொல்லலை கடைசி அது வேறு சர்வே நம்பர் நாய் ஏன் ஆளுக வச்சிருக்கிறது வேறு சர்வே நம்பர் அதுக்கு பணம் கட்ட வச்சாங்க அவமானப்படுத்தினாங்க ஜெயிலில் இருந்தேன் கடைசியில் தமிழ்நாடுக்கு தான் வந்து எனக்கு பத்து லட்சம் திருப்பி கொடுத்து லேண்ட் கிரேபிங்லேருந்து ஆனேன் ஆனால் பேர் போனது போனது தான் அவமானப்படுத்துறது படுத்துறது தான் அவங்க அந்த விமலன் ராதிகா அந்த டீமில் எல்லாம் ஐஜி டிஐஜியாக திண்டுக்கல் அங்கே இங்கே இருக்காங்க என் பேரை வச்சு புகழ் அடையணும்னு பார்க்குறாங்க பண்ணிட்டும் போகிறாங்க அவங்களுக்கு ஒரு ஈகோவாக இருக்குது நான் என்ன பண்ணுறது நல்ல போலீஸ்லாம் இருக்காங்க ரோட்டில் வர வண்ட்டெலாம் அநியாயத்துக்கு பிடுங்குறாங்க டார்கெட் வச்சு பண்ணுறாங்க இதெல்லாம் நம்ம நாட்டில் தான் நடக்குது ரொம்ப அநியாயமா இருக்குது இப்போ துபாய் போனேன் பத்து பாஞ்சு நாள் பார்த்தேன் ஒரு போலீஸு கூட பார்க்க முடியும் அது என்ன யூனிஃபார்முன்னு பார்க்க ஆசையா இருக்கு ஒரு ஆள் கூட இல்லை ஆனா சட்ட ஆள் ஒழுங்கு நல்லா இருக்கு இங்க மக்களை வாட்டி வைக்கிறாங்க இதெல்லாம் மாற்றணும் நான் இதுதாங்க எஃப்ஐஆர் போட்டு என்னை அவமானப்படுத்திட்டாங்க நீ எஃப்ஐஆர் போடு போடு நியாயமாக நியாயம் ஆகுது பண்றது போட்டு எல்லாத்துக்கும் நியூஸ் கொடுத்துட்றாங்க அவங்களுக்கு அவங்க பேர் வரணும் நான் பெரிய நீ இன்னும் பெரிய நடிகனா பெரியாளான்னு அவங்களாம் நினச்சிக்கிறாங்க நான் இன்னும் அவ்வளோ பெரிய முட்டாளா இவ்வளோ வருஷம் அனுபவத்தில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் என்ன பேசணும்னு தெரியாதா அங்கே வந்தால் அந்த பார்ட்டி பணம் கொடுக்குறவனுக்கு கூப்பிட்டாங்க அவன் பொய் மேலே போய் சொல்லிட்டு என்ன சொல்கிறான் ஏ முன்னாடி நான் வந்து ஒரு பணம் இன்னொருத்தர் கொடுத்தேன் அந்த பணத்தை அவர் தரலை தந்த உடனே வாங்கி போய் வராதா ஏண்டா நான் ஒன்றை பணம் கொடுத்தேன் அதை சொல்லுன்னு சத்தம் போட்டது அது மனித இயல்பு தானே உடனே நியூஸில் மனுஷன் சினிமா வாசனும் பேசினார் ஏ எனக்கு கொடுக்குற வசனம் எனக்கு பேச தெரியாதா போலீஸ் ஸ்டேஷனில் வந்தால் பேசணும் இது நீங்கள் தான் சொல்லணும் பையன் வாழ்க்கை வீணாக ரெண்டு பொண்ணு கல்யாணம் இருக்கு அவங்க என் பேரை வச்சு அவங்க புகழ் போய்கிட்டே இருக்கணும்னு பார்க்குறாங்க நான் அவங்க வேலையை அவங்க கடமையை நல்லா செய்யட்டும் இது ஒரு ஹண்ட்ரடுக்கு ஃபோன் போட்டால் உடனே அந்த ஃபோன் போட்டவங்களுக்கு சார்பா நீங்கள் எஃப்ஐஆர் போட்டு அரசு வாரன் போடுவீங்க நியூஸ் கொடுப்பீங்கன்னா இது எந்த விதத்துல காயம் நீங்கள் போடுங்க நான் தப்பு பண்ண என் மேலே போடுங்க எவ்வளோ நாள் போடுவீங்க ஏன்னா நாற்பது வருஷமாக என்னை முன்னேற விடாமல் ஒரு படத்தில் நடிக்க விடாமல் என் தொழிலை நாசம் பண்ணிவிட்டு மன்சூரலிங்கன்னா உங்களுக்கு இலங்காரமாக இருக்குது அதுக்கப்புறம் நீங்கள் தான் சொல்லணும் அதுதான் நான் வழக்கமாக நடக்கும் இங்கே பாருங்க அஞ்சு வருஷமாக கேட்குறேன் ஒரு சிஎஸ்ஆர் காப்பி ஆறு ஐட்டு போடல போடலை கேட்டால் இது போக்குவரத்து நாங்கள் தலையிட முடியாதுன்னு அங்கே சொன்னாங்க அப்புறம் இங்கே ஏன் போடுறாங்க நான் அடிக்க போனான்னா அவன் கையில் ஏதாவது கம்பு இருந்துச்சா ஆறு பேரை கூட்டு அவன் ஒத்தையாக போகிறதுக்கே அவன் அதுக்கு தெரியும் இந்த இதில் மாட்டினான் கஞ்சா ரெண்டு பசங்கள்ட்ட வாங்கி சாப்பிட்ருக்கான் நான் உண்மைன்னு ஒன்று பலார்னு போலீஸ் முன்னாடி அரைஞ்சி முதுக பிடிச்சி இழுத்து இந்த இழுத்துட்டு போங்கடான்னு ஒரு அப்பனா நான் என்ன செய்யணுமோ அதை செஞ்சேன் இப்போ தப்பே பண்ணாத ஒருத்த மேலே எப்படி பண்ணால் மனசு இல்லையா தவறு இல்லை இது இதே தானே தமிழ்நாடு முழுக்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அவன் ஏத்து கூட பேச மாட்டான் அவனுக்கு பேசவே தெரியாது அம்மா டேப் புரியுதாங்க வாழ்க்கையில் செஞ்சதில்லை அனுப்பிச்சு கூலிப்படையா நான் ஷூட்டிங்ல இருந்தேன் ரொம்ப நாள தின்னுட்டு சும்மா தண்டத்துக்கு ஊர் செஞ்சிட்டு இருக்கேடா இத்தனை பேர் அது அவனோட ஃப்ரெண்டோட அப்பாவும் சம்மந்தப்பட்டிருக்காங்க அதனால சொல்லிக்கிட்டே இருந்தான் சரிங்களா அது போறானே ஃபோன் வந்துச்சு அப்பா நான் போய் கேட்க போறேன் தட்பா இவ்வளோ செய்திகள் வருது நான் என்ன பண்ணுறது போறட்டும் போட்டது தப்பு அதை முதல்ல பாஸ் பண்ணுங்கள் தூக்கி போடுங்க நான் பண்ண அவமானத்துக்கு அவங்க ஏற்படுத்திய அவமானத்துக்கு என்ன பதில் போலீஸ் இப்படியே பண்ணிக்கிட்டே போகலாமா இது தவறு இல்லை கேட்டால் அடிஷ்னல் போட சொல்லாருங்கிறாங்க அடிஷ்னல் எங்கேயோ உட்காந்துட்டு ஏசி ரூமில் பார்க்காம எப்படி போட சொல்லுவார் யார் பக்கம் நியாயம் இருக்குது ஒரு ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணணும் நடைமுறை இருக்கும்ல அஜித் குமார்னு ஒருத்தனை அடிச்சு கொண்டீங்க

தப்பு இல்லாமல் அவன் மேலே இது சொன்னால் நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும் ஒரு அப்பனை நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும் அவனுக்கு கல்யாணம் இருக்கு தங்களுக்கு கல்யாணம் இருக்கு உங்களுக்கு சொன்ன ஆபாசமாக பேசினா அவன் கேரக்டர் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் விஷ்காரம் படிச்சுவேன் அவன் பேசுகிற சத்த அவனுக்கே கேட்காது அவ்வளோ அமைதியாக பேசுறான் சொல்லுங்க நன்றி நன்றி வணக்கம்

thank <laughs> you